வணக்கம், நான் உங்கள் KOVAI KATTUERUMBU. ஆன்மீகம் அறிவோம் முதல் பகுதி. இந்து பெண் தெய்வங்களுக்கு 4 கைகள் ஏன்? இதுவோ அந்த ரகசியம்.
இந்து கடவுள்களுக்கு நான்கு கைகள் அல்லது அதற்கு மேல் வைத்திருப்பதற்கு பல காரணங்கள் உள்ளது. விரிவான விளக்கங்கள். 1. சக்தி மற்றும் ஆதிக்கம். நான்கு கைகள் அல்லது அதற்கு மேற்பட்ட கைகள் கடவுள்களின் அளப்பற்ற சக்தி மற்றும் ஆதிக்கத்தை குறிக்கின்றன. ஒவ்வொரு கையும் ஒரு தனித்துவமான சக்தியை அல்லது செயலை குறிக்கலாம். இது அவர்களின் பரந்த அளவிலான திறன்களை பிரதிபலிக்கிறது. இதோ எடுத்துக்காட்டாக. 2. பன்முகத்தன்மை. பல கைகள் பல்வேறு செயல்களை ஒரே நேரத்தில் செய்யும் திறனை குறிக்கின்றன. இது கடவுள்களின் பன்முகத்தன்மை மற்றும் எல்லா இடங்களிலும் இருக்கும் திறனை பிரதிபலிக்கிறது. 3. படைப்பு மற்றும் அழிவு. சில சமயங்களில் கைகள் படைப்பு மற்றும் அழிவின் சக்தியை குறிக்கின்றன. ஒரு கை உருவாக்கலாம், மற்றொன்று அழிக்கலாம். இது கடவுள்களின் சுழற்சியின் சக்தியை பிரதிபலிக்கிறது. 4. பாதுகாப்பு மற்றும் ஆதரவு. கைகள் பாதுகாப்பு மற்றும் ஆதரவின் சின்னமாகவும் இருக்கலாம். பக்தர்களை கடவுள்கள் பாதுகாக்கிறார்கள் மற்றும் ஆதரிக்கிறார்கள் என்பதை காட்ட பல கைகள் பயன்படுத்தப்படலாம். 5. சைகைகள் மற்றும் சின்னங்கள். கைகள் சைகைகள் மற்றும் சின்னங்களை உருவாக்கவும் பயன்படுத்தலாம். இது கடவுள்களுடன் தொடர்பு கொள்வதற்கான ஒரு வழியாகும். ஒவ்வொரு கையும் ஒரு குறிப்பிட்ட அர்த்தத்தை கொண்டிருக்கலாம். இது பக்தர்களுக்கு தெரிவிக்கப்படலாம். இந்து மதத்தில் பல கடவுள்கள் மற்றும் தெய்வங்கள் உள்ளன. ஒவ்வொன்றும் தனித்துவமான சின்னங்கள் மற்றும் கருத்துக்களை கொண்டுள்ளன. ஒரு குறிப்பிட்ட கடவுளுக்கு நான்கு கைகள் அல்லது அதற்கு மேற்பட்ட கைகள் ஏன் வைத்திருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள அந்த கடவுளின் தனித்துவமான குணங்கள் உள்ளது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். 6. கலாச்சார முக்கியத்துவம். பல கலாச்சாரங்களில் பல கைகள் அழகு மற்றும் சக்தியின் அடையாளமாக பார்க்கப்படுகின்றன. கடவுள்களை அலங்கரிக்க இந்த உருவம் பயன்படுத்தப்படலாம்.
நான்கு கைகள் அல்லது அதற்கு மேற்பட்ட கைகள் கொண்ட சில பிரபலமான பெண் தெய்வங்கள். துர்கா தேவி. இந்து மதத்தில் துர்கா தேவி சக்தியின் வடிவமாகவும், தீமைகளை அழிக்கும் தெய்வமாகவும் போற்றப்படுகிறார். அவருக்கு பொதுவாக 4 முதல் 10 கைகள் இருக்கும், ஒவ்வொரு கையிலும் வெவ்வேறு ஆயுதங்கள் இருக்கும். சரஸ்வதி தேவி. அறிவு, கலை மற்றும் இசையின் தெய்வமான சரஸ்வதி தேவிக்கு 4 கைகள் உள்ளன.
ஒவ்வொரு கையிலும் வீணை, புத்தகம், ஜபமாலா மற்றும் அட்சதை, அரிசி மாவு ஏந்தியிருப்பார். லட்சுமி தேவி, செல்வம் மற்றும் செழிப்பின் தெய்வமான லட்சுமி தேவிக்கு நான்கு கைகள் உள்ளன. ஒவ்வொரு கையிலும் தாமரை மலர், பொற்குடம், ஈர்க்கி மற்றும் அபயஹஸ்தா, கவலை அகற்றும் கை ஏந்தியிருப்பார். அன்னபூரணி தேவி, உணவு மற்றும் ஊட்டச்சத்தின் தெய்வமான அன்னபூரணி தேவிக்கு நான்கு கைகள் உள்ளன. ஒவ்வொரு கையிலும் அரிசி, பால், கறி மற்றும் லட்டு ஏந்தியிருப்பார். சண்டி தேவி, போர்க்கடவுளான துர்கா தேவியின் அவதாரமான சண்டி தேவிக்கு 10 கைகள் உள்ளன. ஒவ்வொரு கையிலும் வெவ்வேறு ஆயுதங்கள் இருக்கும். கௌரி தேவி, பார்வதி தேவியின் மற்றொரு வடிவமான கௌரி தேவிக்கு நான்கு கைகள் உள்ளன.